கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சிலர் என்ன தெரியுமா செய்வாங்க? ஊருக்கெல்லாம் உதவி செய்வாங்க, எல்லாரையும் பார்த்துக்குவாங்க. Some people, you know what they will do? They will help everyone and they will take care of everyone. ஆனால் அவங்கள அவங்க கவனிச்சுக்கவே மாட்டாங்க. But they don't take care of themselves. குறிப்பாக குடும்ப தலைவர்களும் தலைவிகளும் பிள்ளைகளை பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய தங்களை பார்த்துக்கவே மாட்டாங்க. Especially the parents, father and mother take care of the children, they ignore themselves. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. ஒன்று கொரிந்தியர் மூணு பதினாறு. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? First Corinthians three sixteen. Do you know that you are the temple of God and the Spirit of God dwells in you? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். You may think what it is. கடவுள் நம்மளை ஆலயமாக பயன்படுத்துகிறாராம். God is using us as his temple. அப்போனா அந்த ஆலயத்தை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். That means we have to take care of the temple. அதாவது உள்ளும் புறமும் நம்ம பார்த்துக்கணும். We have to take care of it inside and outside. பாவம் இல்லாமல் பார்த்துக்கணும், திடகாத்தமாக பார்த்துக்கணும். We have to be sinless and also we have to be strong. ஒரு ஊரில் ஒரு செருப்பு தைக்கிற ஒரு மனிதன் இருந்தார். Once there was a cobbler in a village. அவர் அந்த ஊர் முழுவதில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் செருப்பை சரி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தார். He was mending the shoes and slippers of everyone in that village. அவர் எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் துல்லியமாக வேலை செஞ்சுட்டு இருப்பார். He used to work very precisely, so everyone liked him because he helped everyone. ஆனால் அவருடைய செருப்பை அவர் சரி செய்யவே மாட்டார். ஏதோ ஒரு சரியில்லாத செருப்பை போட்டுட்டே தான் இருப்பார். But he never mended his shoes. He was wearing something that was not suitable for him. செருப்பு நம்ம போடுறது ரொம்ப முக்கியம். நம்ம பாதங்களுக்கு பொருத்தமில்லாத செருப்பை போட்டோன்னா அது பல பின் விளைவுகளை கொண்டு வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். Shoes are very important to us. If we wear something that is not suitable to us, it will cause some other effect in our body.
கொஞ்ச நாள் ஆன உடனே அவருடைய கால்களில் கொப்பளங்கள் வர ஆரம்பிச்சது. After some days there were some boils in his leg. அது அவருடைய செருப்பால தான் தெரிஞ்சும் அவர் செருப்பை சரி செய்யவே இல்லை. Even though he knew that it was because of his shoes, he did not mend it. கொஞ்ச நாள் அந்த புண்ணெல்லாம் அழுகி அவருடைய கால்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. After few days the boil became wounds and then it became an infection that they had to amputate his legs. அந்த கால்கள் இல்லாத சூழ்நிலையிலையும் அவர் செருப்பு தைக்க முற்பட்டார். ஆனால் அவரால் முடியல. Even without his legs, he tried to mend other shoes, but he could not do it. நாளடைவில் அந்த வியாதி முத்தி போய் அவர் இறந்து போயிட்டாரு, யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையில். After a few days, he could not take care of himself or earn anything. The disease became serious and nobody could help him that he died. அவர் ஆரம்பத்திலேயே தன்னைத்தானே கவனிச்சிருந்தார்னா இந்த நிலை அவருக்கு வந்திருக்காது. அவர் இல்லாததுனால புதுசாக ஒருத்தர் வந்து அந்த தொழிலை செய்ய ஆரம்பித்தாங்க. Since the cobbler was no more, someone else came and started the work of mending shoes in that village. இப்படி தான் சில நேரம் நம்ம நிலையும் மாறிடக்கூடாது. Our state also should not become like this. We have to care about ourselves. Someone should not replace our work. நம்ம நிலைமையும் இப்படி ஆயிடக்கூடாது. நம்மளை நாமளே பார்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம வேலையை வேற யாராவது செய்ய வேண்டியதாயிரும். We should also be careful in taking care of ourselves. Otherwise, someone will replace us. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.